ரெடி ரெடி, பேசுங்க.
நீங்கள் எதுக்காகம்மா போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு சரியான போனஸ் கொடுக்கல.
கொஞ்சம் சத்தமாக சத்தமாக.
முதல்ல 20 சதவீதம் கொடுத்தாங்க.
சரி.
இப்போ எங்களுக்கு வந்து போனஸ் போடுற அன்னைக்கு தான் தெரியும் 10% தெரியும்.
டாடா கம்பெனி நல்ல சலுகைன்னு சொல்லு.
சரி.
அதுக்கிடையில எங்களுக்கு தொழிலாளிக்கு யாருக்குமே தெரியாது.
சரி.
அவன் 10% கொடுத்துருக்காங்கிற கோரிக்கை எங்களுக்கு யாரும் சொல்லவும் இல்லை.
சரி.
அதை பற்றி தெரியாது. தெரிஞ்ச உடனே 10% போட போகிறோம்னா நாங்கள் வாங்க மாட்டோம்.
சரி.
வாங்க மாட்டோம்னு சொன்னதுலேருந்து 2 நாள் கோரிக்கை நடத்திக்கிட்டே இருக்கோம்.
சரி, 10% போனஸ்னால் உங்களுக்கு எத்தனை ரூபா கிடைக்கும்?
10% போனஸ் போடுவோம்னா ஒரு ஆளுக்கு 3000 வச்சு தான் கிடைக்கும்.
ஒரு ரூபாய்க்கு 3000 தான் கிடைக்கும்.
3000 வச்சு தான் கிடைக்கும். அந்த 3000 வச்சு இங்கே கம்பெனியில் கொடுக்குற அரிசியே 3000 ரூபா சொல்கிறான்.
அதை வச்சு உங்களால் ம். சரி.
அப்போ நாங்கள் அதை பிடிக்கவா இல்லை சாப்பிடவா நல்லது கெட்டது பார்க்கவா? ஒன்றும் கட்டுப்படி ஆகாது.
சரி.
எங்களுக்கு 20% போனஸ் கண்டிப்பாக கொடுத்தாகணும்.
20% போனஸ் கண்டிப்பாக கொடுத்தாங்க.
ஆமாம், கொடுத்தாகணும்.
சரி.
21 கிலோ எங்களை வெட்ட சொல்லுவான். அவன் பின்னாடி வந்து ஆளுகளை ஏவி சங்காணி மாதிரி எல்லாம் ஐயா மாதிரி எல்லாம் எங்களை அரட்டி அடாதடியாக வேலை வாங்குறான்.
சரி. சரி. சரி.
வாங்கி எங்களை 50 கிலோ 100 கிலோ வெட்டுவோம்.
சரி.
வெட்டிட்டு எங்களுக்கு 22 கிலோ சம்பளத்தை தான் எடுப்பான்.
சரி.
அந்த 30 கிலோ சம்பளத்தை அவன் மேனேஜ்மெண்ட்டை அனுப்பிக்கிறான்.
சரி.
அனுப்பிட்டு நாங்கள் கேட்டோம்னா பிந்தி வந்தால் மணிக்காசு போடுவேன் நியாய பேய அப்படின்னு பேசுகிறாங்க.
ஆ. சரி.
பேசிட்டு நாங்கள் சொன்னோம்னா சரி பயந்துட்டு நமக்கு இதான் பணி அப்படின்னு சொல்லி நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
சரி.
ஆமாம், கவர்மெண்டா எந்த ஆம்பளையா பொம்பளையா எந்த யூனியன்ஸ்ல எதுவுமே எங்களை இன்ன வரைக்கும் கேட்கல சார்.
கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எந்த சலுகைகள் கிடைக்கும்? சரி.
இதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
சரி.
முட்டாத்தனமாக நாங்கள் போக கொழுந்த வெட்ட வர இப்படியே இருந்துப்போம்.
சரி.
ஆனால் இது எல்லாமே மேனேஜ்மெண்ட்டு இதில் ஏமாற்றப்பட்டது. நாங்கள் ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கோம்.
சரி.
நாங்கள் தொழிலாளி எதையுமே நிறைவேற தரல. ஒரு காட்டு மாடு மாதிரி எங்களை நட விட்டுறாங்க.
சரி. சரி.
இதுவரை உங்களுக்கு
ஆமாம், காட்டு மாடுக்குள்ள அடிமை தான் எங்களுக்கு இருக்குது. அடிமைனால அடிமை, முட்டாள அடிமை ஆக்குறாங்க எங்களை. இதுக்கு சரியான கோரிக்கை தயவு செய்து இதை பார்க்குறவங்க எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் KERALA மக்களுக்கு. இல்லைன்னா இந்த போராட்டம் உயிர் விடுற அளவுக்குனாலும் நாங்கள் போராடுவோம்.
ஒரு நாளைக்கு 1000 அட்டை கடிக்குது. சொல்லு, அதை சொல்லு.
வந்து இந்த போராட்டம் விடு வர விட மாட்டோம்.
சரிங்க.
எங்களால் உயிர் விட்டாலும் சரி, எங்களை நம்பி தமிழ்நாட்டில் எத்தனை காலேஜில் கஞ்சிலாம் பிள்ளைங்க இருக்கு. இவன் கொடுக்குற கோரிக்கையை வச்சு நாங்கள் எப்படி பிள்ளைகளை பார்க்க முடியும்? ஆ, இது பார்க்க முடியுமா சார்? முடியவே முடியாது.
ம்.
நாங்கள் ஆஃபீஸ் ஆஃபீஸாக போயிட்டு ஒரு மேனேஜ்மெண்ட் இல்லை. அவன் ஏசி காரில் எங்கேயோ போய் பறந்துட்டான்.
ம்.
எங்களுக்கு பதில் சொல்ல எந்த கோரிக்கையும் வரல.
ம்.
எங்களுக்கு ஏன் போராடுறோம்னு கேட்க கூட நாதி இல்லை. கஞ்சி இல்லாமல் நடு ரோட்டில் கிடக்கும். எங்களை மாதிரி தொழிலாளிகள் தான் ஒரு டீ வாங்கி கொடுத்து நாங்கள் காலையிலேருந்து சாப்பிட்டுப்போம். இது சரியான கோரிக்கை வர்றது வரைக்கும் எத்தனை நாள் ஆனாலும் உயிரை விடுவோம்.
உங்களுக்கு சரி, அடுத்து கேட்டுக்கோங்க.
சரிங்க சார்.
ஓகே.
கண்டிப்பாக உயிரை விடுவோம்.